ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு ஏழ்மையானவர்களுக்கு உதவி செய்கிறேன் என்ற பெயரில் சீப்பான பப்ளிசிட்டிக்காக ப்ராப்ள youtuber இர்ஃபான் செய்த முகம் சுளிக்க வைக்கும் காட்சிகள்தான் இவை. பிரபலமான யூடியூபர் என்பதை விட பிராப்ளமான யூடியூபர் என்பதுதான் இவருக்கு பொருத்தமாக இருக்கும். ப்ராப்ள யூடியூபர் இர்ஃபானுக்கு சர்ச்சைகள் புதிதல்ல. ஏற்கனவே தனது மனைவியின் கருவில் இருந்த குழந்தையின் பாலினத்தை வெளியில் கூறி வீடியோவாக வெளியிட்டு சர்ச்சையில் சிக்கினார். அடுத்து கடந்த 2024ஆம் ஆண்டு தனியார் மருத்துவமனையின் ஆபரேஷன் தியேட்டரில் நின்று தனது குழந்தையின் தொப்புள் கொடியை வெட்டுவது போன்ற வீடியோவை வெளியிட்டார். கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பிய நிலையில் அந்த வீடியோவை நீக்கிவிட்டு மன்னிப்பு கேட்டு கடிதம் அனுப்பினார். அவர் ஒரு யூடியூப் இன்ஃபுளுசர் என்பதால் நடவடிக்கையை நிறுத்தி வைத்தது தமிழ்நாடு சுகாதாரத்துறை. இதுவே சாமானிய மனிதர்கள் பாலினத்தை அறிவித்து இப்படி வீடியோ வெளியிட்டிருந்தால் மன்னிப்பு கொடுத்திருக்குமா தமிழ்நாடு சுகாதாரத்துறை? இதுவே ஒரு டாக்டர் பாலினத்தை முன்கூட்டியே அறிவித்தால் எவ்வளவு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கும்? அப்படி இருக்க இர்ஃபான் செய்த குற்றத்திற்கு அவர் மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன் என சமூக வலைதளங்களில் கடுமையான சர்ச்சை எழுந்தது. இந்த இரு சம்பவங்களிலும் இர்ஃபான் மீது சுகாதாரத்துறையோ காவல்துறையோ நடவடிக்கை ஏதும் எடுக்கவில்லை. இந்த நிலையில்தான் தற்போது மீண்டும் ஒரு சர்ச்சையில் சிக்கியுள்ளார் இர்ஃபான். ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு பணம், ஒரு லுங்கி, புடவை என ஏழ்மையானவர்களுக்கு கொடுக்க போவதாக வீடியோவில் தெரிவித்துவிட்டு குடும்பத்துடன் சொகுசு காரில் சென்னை மவுண்ட் ரோடு அருகில் உள்ள இடங்களுக்கு சென்றுள்ளார் இர்ஃபான். அப்போது காரை விட்டு இறங்காமல் உள்ளிருந்தபடியே பணம், லுங்கி, புடவைகளை எடுத்துக் கொடுக்க வறுமையில் வாடிக்கொண்டிருப்பவர்கள் கெஞ்சலோடும் பரிதாபத்தோடும் ஓடி வந்து அடித்து பிடித்து கொண்டு வாங்கிய காட்சி காண்போரை கலங்கடித்தது. காருக்குள் உட்கார்ந்து கொண்டு, கைய உள்ள விடாதீங்க, ஏம்மா இப்படி பண்றீங்க, அசிங்கமா பண்ணாதீங்க, தள்ளுங்கம்மா, ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க என இர்ஃபான் டென்ஷன் ஆவதும், அவன் எப்படி பண்றான் பாத்தியா, நல்லது செய்யறதுக்கு தானடா வந்தோம் என இர்ஃபானும் அவரது மனைவியும் நக்கலாக சிரிப்பதும் என அவர் வெளியிட்ட வீடியோ சமூக வலைத்தளங்களில் பரவி கடுமையான கண்டனங்களை உருவாக்கி வருகிறது. ஆரம்பத்தில் ஒவ்வொரு ஹோட்டலுக்கும் சென்று ஃபுட் ரிவ்யூ செய்வதாக கூறி மூக்கு பிடிக்க காம்ப்ளிமெண்டாக சோறு உண்டதால் வயிறு பெருத்தவர்தான் இந்த இர்ஃபான் என்கிறார்கள் நெட்டிசன்கள்.
அப்படி இருக்க உழைப்பிற்கு ஏற்ற வருமானம் இன்றி தவிக்கும் ஏழை எளிய மக்களின் பசியும் வறுமையும் அவருக்கு எப்படி தெரியும்? உதவி செய்வது என்றால் காரில் இருந்து இறங்கி தன்மையாக கொடுக்க வேண்டும். அதேபோல வறுமையில் தவிக்கும் மக்கள் போட்டி போட்டுக்கொண்டு வாங்கத்தான் செய்வார்கள். அதையெல்லாம் இழிவாக பேசி நக்கலாக சிரித்து அதனையும் வீடியோ எடுத்து கண்டென்ட்டுக்காக வெளியிடலாமா என பலரும் கடுமையான கண்டனங்களை சமூக வலைதளங்களில் தெரிவித்தனர். விஜே பார்வதியும் தனது கடுமையான கண்டனத்தை இர்ஃபானுக்கு எதிராக பதிவு செய்தார். இந்த நிலையில் வழக்கம் போல மன்னிப்பு கேட்டு இர்ஃபான் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். முன்னேற்பாடுகள் ஏதுமில்லாமல் மனைவியுடன் காரில் சென்று உதவி செய்ததால் சூழலை கையாள தெரியவில்லை. அதில் திணறி சில விஷயங்கள் செய்துவிட்டேன். அதற்காக மனம் வருந்துகிறேன் என்று கூறியுள்ளார் இர்ஃபான்.